30 வகையான பொருட்களை வச்சு நம்ம எப்படி புரோட்டின் பொடி, நம்ம தானியங்களெல்லாம் வச்சு சத்தான ஹெல்த்தியானது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வானவில் வச்சுருக்கோம். இப்போ கருப்புளுந்து போட்டிருக்கோம். இது நம்ம இந்த மாதிரி எண்ணெய் எதுவுமே ஊற்றல, வெறும் வானவில்ல கொஞ்சம் இது வதக்கிடலாம். நம்ம என்ன சேர்த்துருக்கோம்னா நம்ம தாமரை விதை சேர்த்துருக்கோம். அதையும் நல்லா லைட்டாக வறுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, லேசாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தினை அரிசி. இது இதயத்தை பலப்படுத்த உதவும். ஓகேவா? இதை லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டோம். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சேர்த்துருக்கோம்னா கம்பு. ஓகேவா? இதை லைட்டாக வறுத்துக்கணும். லைட்டாக நிறம் லைட்டாக மாறின உடனே நம்ம எடுத்துடலாம். ஓகேவா? இப்போ இது வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஓகேவா? அடுத்து நம்ம என்ன வச்சுருக்கோம்னா பொட்டுக்கடலை. இதையும் லைட்டாக என்ன செய்கிறோம், லைட்டாக அப்புறம் வறுத்தா போதும். லைட்டாக வறுத்துப்போம். பொட்டுக்கடலை நல்லா ரெடி ஆகிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வரகு அரிசி. ஓகேவா? இது வரகு அரிசி. இதையும் லைட்டாக என்ன செய்யலாம், வறுத்துக்கிடலாம். வதங்கிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்த உடனே இதை எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்து என்ன பண்ணியிருக்கோம்னா கருப்பு இது காணம். ஓகேவா? லைட்டாக இதை ஃப்ரை பண்ணிட்டு இதையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். வதக்கிட்டோம். இந்த பதத்துக்கு வந்தோடனே இதையும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மொச்சை. ஓகேவா? வெள்ளை கலரு. இதையும் வதக்கிக்கலாம். இதையும் நம்ம எடுத்துக்கலாம். சேர்த்துருக்கோம்னா கேப்பை. ஓகேவா? இதையும் லைட்டாக இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துட்டோம். இதையும் ஒரு இடத்துல மாற்றிக்கலாம். இல்லை இதையும் வதக்கியாச்சு. இவ்வளோதான். என்ன எடுத்துருக்கோம்னா மக்காச்சோளம். இதையும் என்ன செய்திருக்கலாம், வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கிடுவோம். வதக்கிட்டோம். இந்த பதத்துக்கு வந்தோடனே இதையும் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சாம அரிசி. இதையும் நல்லா வதக்கிக்கிறலாம். அந்த மாதிரி லைட்டாக அப்படியே லைட்டாக ஒரு மணம் வரும். அது வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? வறுத்தாச்சு. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? மணம் வந்தோடனே எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவனி அரிசி. இந்த கருப்பு கவனி அரிசி எதுக்கு உதவும் அப்படின்னா மூளை செயல்பாட்டை மேம்படுத்த உதவும், அதிக நார்ச்சத்து நிறைஞ்சது, உடலின் ஆற்றல் அதிகரிக்க உதவுது. இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். அரிசியை வறுத்துட்டோம். கருப்பு கவனியை எடுத்து மாற்றிக்கலாம். அரிசின்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசி. இது வந்து உடலை வந்து சீராக வைக்க உதவும், சர்க்கரை அளவை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். ஓகேவா? இந்த குதிரைவாலி அரிசிக்கு அவ்வளோ நல்ல ஒரு இது இருக்குங்க. வறுத்து எடுத்துட்டோம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். போட்டிருக்கோம்னா சவ்வரிசி. ஓகேவா? சவ்வரிசி. இதையும் லைட்டாக பொன்னிறமாக லைட்டாக வறுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்படின்னா வால்நட்டு இது பார்த்தீங்கன்னா அப்படியே மூளை மாதிரியே இருக்குங்க. நம்மளுடைய பிரெயின் இருக்குல்ல, அதே மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லது. இதையும் வறுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். நம்மளுடைய வால்நட்டை நல்லா வறுத்துட்டோம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பெப்பர் சேர்த்துருக்கோம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பை வறுத்துட்டோம், எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வச்சுருக்கோம். இதையும் உள்ளே போட்டு வறுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்கோம்னா ஓட்ஸ், இதையும் என்ன செஞ்சுக்கிடலாம், ஓட்ஸையும் லைட்டாக வறுத்துக்கலாம். ஆனால் காணம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துட்டு எடுத்துக்கிடுவோம். வறுபட்ட உடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கோதுமை இதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துட்டு அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா கோதுமை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா பாதாம் பருப்பு, அதையும் என்ன செஞ்சுக்கலாம், வதக்கிக்கலாம்.
புஃபன் இருக்குல்ல, அது மாதிரி விளையாட மாட்டேன்ட்டீங்களா?
அப்புறம் இதையும் என்ன செஞ்சுக்கலாம், உள்ளே போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம்.
புரியல.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பரிசி. ஓகேவா? இதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இதுவும் வறுத்துட்டோம், ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது என்னென்னா சோளம். ஓகேவா? இதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், லைட்டாக வறுத்துக்கலாம். வெள்ளை சோளத்தையும் நல்லா வறுத்துட்டோம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா பச்சரிசி எடுத்துருக்கோம். ஓகேவா? அதையும் நல்லா வறுத்துக்கலாம். பச்சரிசியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வெள்ளை கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதை போட்டுருக்கோம். அதையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். வெள்ளை சுண்டல் வறுத்துட்டோம். இதே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பட்டாணி எடுத்திருக்கோம், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அடுத்து நிலக்கடலை எடுத்திருக்கோம், அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், லைட்டாக வறுத்துக்கலாம்.
மச்சி இருக்கியா?
இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு, எடுத்துக்கிடலாம். அடுத்து இது சிறு பயிறு, இதையும் என்ன செஞ்சுக்கலாம், வறுத்துக்கலாம். பாசிப்பயிரை வறுத்துட்டோம், அதையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல், இதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வறுத்துக்கலாம். வறுத்து ஒரு அளவுக்கு அந்த கவனம் எடுத்துக்கலாம். நம்ம கருப்பு கொண்டக்கடலை வதங்கிடுச்சு, இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த அரிசியையும் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். ஓகேவா? 4 ஏலக்காய் போட்டு அதையும் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். வறுத்து எடுத்துக்கிடுவோம். இதில் கொஞ்சம் புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கோம், அதையும் நல்லா வறுத்துக்கலாம்.
அரிசி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்தோடனே இதையும் நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்து என்ன வச்சுருக்கோன்னா அவல், அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். 40 வகையான பொருட்களை பார்த்தீங்கன்னா தெரியும். 40 வகையான பொருட்கள் போட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி என்ன செய்யுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்னுடைய நம்பரை தாரேன், அதுக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் தாரேன், அதில் நீங்கள் வாங்கிக்கிடலாம். ஓகேவா? சரியா? ஓகே. 40 வகையான பொருட்கள் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரியா? இதை நம்ம ஆற வச்சு ரைஸ் மில்லில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் இதை அரைச்சிட்டு வந்து நம்ம வந்து பால்லையும் சாப்பிட்லாம், வெந்நீர்லையும் கஞ்சி மாரி காய்ச்சி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஓகேவா? உங்களுக்கு வேணும்னா என்னோடய நம்பரை வாட்ஸ்அப் நம்பர் தாரேன், அதுக்கு நீங்கள் வந்து தேவைப்பட்டால் வாங்கிக்கிடலாம். ஓகே.